அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படிங்கிற பள்ளிவாசலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து பைத்துல் முகத்தஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளிவாசலை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் கட்டினாங்க. புதுப்பிச்சு கட்டியவர் வந்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் ஜின்னுகளை வச்சு கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பை கொடுத்துருக்கிறான். அப்படி நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்த சிறப்பு என்ன அப்படின்னா, ஜின்னுகளை ஆட்சி செய்கிறதும் விலங்குகள் பறவைகள் கிட்ட பேசுகிற திறனையும் அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான். அதனால தான் ஜின்னுகளை வச்சு பைத்துல் முகத்தஸுங்கிற பள்ளிவாசலை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. கட்டினதுக்கு அப்புறமா அல்லாஹு தாலா கிட்ட சுலைமான் நபி அவங்க 3 துவாக்களை முன்வைக்கிறாங்க. அது என்ன துவாக்கள் அப்படின்னா, யா அல்லாஹ், என் ஆட்சி என் சட்டம் உன் சட்டத்தோடு ஒப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய தீர்ப்பு உன்னுடைய தீர்ப்போடு ஒப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னும், இன்னொரு துவா வந்து, யா அல்லாஹ், எனக்கு கொடுத்த ஆட்சியை போன்று இந்த பூமியில் எவருக்கும் நீ கொடுக்கக்கூடாது யா அல்லாஹ் அப்படின்னும், மூன்றாவது துவா என்ன கேட்குறாங்கன்னா, யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த பள்ளியில் நுழைந்து 2 ரக்கத் தொழுது வெளியேறுகிறார்களோ அவங்க வந்து பிறந்த குழந்தை எப்படி பாவமில்லாமல் பிறக்குமோ அதுபோல வெளியேற வேண்டும் யா அல்லாஹ் அப்படின்னும் துவாக்களை முன்வைக்கிறாங்க. அல்லாஹு தாலா அந்த துவாக்கள் அனைத்தையுமே அங்கீகரிக்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். அப்புறம் கியாமத்து நாளைக்கு முன்னாடி தஜ்ஜாலை அழிக்கிறக்காக அல்லாஹு தாலா ஈசா நபியை இரண்டாவது வானத்துல இருந்து இந்த பள்ளிவாசல்ல தான் இறக்குறான்.
இவ்வளவு சிறப்புகள் கொண்ட பள்ளியில் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.